பாருங்க, எவ்வளோ தூரம் பாம் மாதிரி வச்சிருந்தா இங்கெல்லாம் விதை பரவலாக்கம் இருக்கு. மருந்தை சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு முழுங்கிட வேண்டியதுதான். விதெல்லாம் ஒட்டுது கத்திரிக்காய் மேல, கத்திரிக்காய் கோச்சுக்கு போகுது. இங்க பாருங்க, ஒரே கலர்ல இருக்கல. இந்த கத்திரிக்காய்க்கு என்ன பேர் வைக்கலாம்? கோயில் மணி ஓசை ஒன்று கேட்டதாரோ. கொத்தரங்காய் செடி இறந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே இருக்கிறதுலே சந்தோஷப்பட போறது யார் தெரியுமா? என் பசங்க தான். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கொத்தரங்காய்லாம் வளர்க்கக்கூடாது. பிரியாணி பா டக்கு டக்குன்னு சொல்றாங்களே, பாஞ்சு பாஞ்சு எடுக்க வேண்டியதா இருக்கு. ம் இது தோட்டம். இது ஓ இவ்வளோ பெரிய வெண்டைக்காவா? இது ரெண்டா போட்டா ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு பொரியல் சாப்பிட்டுடலாமே அப்படின்னாரு. ஏய் கம்முன்னு இரு. வேங்கேரி கத்திரிக்காங்க. இது நல்லா வந்ததுனால இதை வச்சேன். அந்த யானையோட தந்தம் இருக்குமே, மறந்து போன அறுவடைன்னு ஒரு நாள் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், விட்டுருவேன். இது பாருங்க, அந்த குண்டம்மா வெள்ளரிக்காய். மாடி தோட்டத்துல பாவக்காய் வளர்த்தாங்க. பாவக்காய் வந்து பழுத்து போய் இங்க பாருங்க, கிட்ட காட்டுங்க, வெடிச்சிச்சு. இதை வந்து நான் விதைக்கு தான் விட்டேன். இங்க பாருங்க, எவ்வளோ தூரம் பாம் மாதிரி வச்சிருந்தா இங்கெல்லாம் விதை பரவலாக்கம் இருக்கு. கீழே பாருங்க, ஸோ ரெண்டா மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இந்த ஒன்பது விதையை நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். எறும்புகள்லாம் அந்த பாவக்காய் விதை மேலே முக்கிது, அது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இங்கே பாருங்க, அடுத்தடுத்த பாவக்காய் வந்து வந்துட்டு இருக்கு. நான் பாவக்காவே சாப்பிட்றதில்ல, ஏன்னா இந்த மாடி தோட்ட பாவக்காய் ரொம்ப கசப்பாக இருக்கு. வீட்டில் இருக்கவங்களும் விரும்புறதில்ல. ஆனால் ஊரில் இருக்க சொந்தக்காரவங்க ஒரு சில பேர் விரும்புவாங்க, அவங்களுக்கு கொண்டு போகலாம். இல்லைன்னா யாருக்காச்சும் கொடுக்கலாங்க இயற்கை முறையில் வளர்ந்த பாவக்காவை. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இந்த பதிவில் நீங்கள் சூப்பரான ஒரு மாடி தோட்ட அறுவடை தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாவக்காய் விட்டால் பெருசாக வருங்க, இருந்தாலும் நான் அறுவடை பண்ணுறேன். இங்கே பாருங்க, அட்ஜஸ்ட் பண்ணி எறாவை போட்டு மருந்தை சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு முழுங்கிட வேண்டியதுதான், வேற வழி கிடையாது. இது வயிற்றுல இருக்க கெட்ட புழுக்கள், வயிற்றுல இருக்க ஏதாவது ஒரு அழுக்கு எல்லாத்தையும் வெளியேற்றும். ஸோ ஒரு தயிர் சாதத்துக்கோ ஏதோ நம்ம அவசியம் ட்ரை பண்ண தான் போகிறோம். இதில் இன்னொன்று கூட வந்துட்டு இருந்தது, எங்கேயும் பார்த்தனே. ஆ அந்த பாருங்க, இன்னொன்று கூட வருதா? ஸோ இது வருது. இங்கே பாருங்க, இந்த செடி பாருங்களேன், புதுச்சத்திரம் சந்தையில் வாங்கின கத்திரிக்காய் நாற்று, நாட்டு கத்திரிக்காய். சைஸ் போதுமா? தட்டில் போட்டுக்கிட்டு அப்படியே முன்னாடி போவோம். முன்னாடி போயிட்டே இருந்தா இதை பாருங்க, ஊருக்கு போனோமா எல்லாம் வேஸ்டாக போச்சு.
முத்திச்சு, வேஸ்ட்டு. இங்கே ஒன்று இருக்குது, இது நல்லா இருக்கு, இதுவும் வேஸ்ட்டு. ஸோ வெண்டைக்காலாம் ஊருக்கு போனதில் நிறைய வேஸ்ட்டாக போயிடுச்சு. இது பாருங்க, இன்னொரு கத்திரிக்காய். இது வந்து நம்ம விதைக்கு விட்டது. இது நல்லா வருது இந்த கத்திரிக்காய், ஸ்வீட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக விதைக்கு விட்ட கத்திரிக்காய். அடுத்த தடவை நம்ம போய் நாற்றுகள் வாங்க தேவையில்லைல்ல. அதேமாதிரி ஒன்ஸ் விதை தோட்டத்தில் கலந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணும், அப்படியே கலந்து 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 மழை பெய்யும் போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து முளைக்கும். விதெல்லாம் ஒட்டுது கத்திரிக்காய் மேலே, கத்திரிக்காய் கோச்சுக்கு போகுது. இங்கே பாருங்க, ஒரே கலரில் இருக்குல்ல. அப்படியே வாங்க. மழை பெஞ்சதுனால என் தோட்டம் கொஞ்சம் சொதப்பல்ஸாக இருக்கு. இங்கே பாருங்க என்ன அநியாயம்னு, எல்லாம் ஊருக்கு போனது வீணா போயிடுச்சா, அவ்வளோதான். விதைக்கு விடலாமே அப்படின்னு கேட்பீங்க, விதைக்கு விடலாமே தோழின்னு. இல்லைங்க, என்கிட்ட விதை விட்டு நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த செடி வீணாக போயிடும். இப்போ விதைக்கு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சத்துக்கள்லாம் அதுக்கே போய் இதுவும் முத்தி போச்சு. பெருசு பெருசாக பாருங்க, நாலு வெண்டைக்காய் திருப்பி எடுத்து காட்டுறேன். இருந்தால் ஒரு குழம்புக்காகும். இது மட்டுமா? இது பாருங்க, இதோ பாருங்க. தினம் தினம் தோட்டத்தில் நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அறுவடை பண்ணிடுவோம். இதை காமிங்க, கத்திரிக்காய் பாருங்க. சுமாரான செடியிலேயே திரும்பவும் ஒரு கத்திரிக்காய் அறுவடை. இதை பாருங்க, இது பாருங்க, இது சூப்பராக இருக்கு. இந்த கத்திரிக்காய்க்கு என்ன பேர் வைக்கலாம்? புதுச்சத்திரம் சந்தையில் வாங்கினது. நாட்டு ரக கத்திரிக்காய் அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. வெள்ளை கலரும் கலந்துருக்கும், உஜாலா கலரும் கலந்துருக்கும். டேஸ்ட்டு மட்டும் சும்மா சுவை அள்ளும். இங்கே வாங்க, இது பாருங்க. இது ஒல்லிக்குச்சி மாதிரி இருந்தது, ஒல்லிக்குச்சி உடம்புக்காரின்னு. மூணு நாள் ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா இவ்வளோ பெரிய முள்ளங்கியா இருக்குது. எதையுமே விட்டு வச்சா ஒரு தரமான அறுவடை கிடைக்கும் போல இருக்கு. இப்படி போட்டுப்போம், வேரெல்லாம் நீக்கிட்டு முள்ளங்கி ஏதாவது சமைக்கலாம். அப்படியே வாங்க. கோயில் மணி ஓசை ஒன்று கேட்டதாரோ. வீடியோ எடுக்கிறவங்களே வாயெல்லாம் சுளிக்கிறாங்க, என்னடா இவ்வளோ காய்கறியா, இதெல்லாம் என்ன பண்றது, இந்த மாதிரிலாம் வளர்க்குறாங்களே இந்த அம்மா அப்படின்னு. இது பாருங்க, அந்த பீர்க்கங்காய் சட்னி செய்யலாம் தோலை வச்சு. இந்த மாதிரி மேலே படரும் போது என்ன பிரச்சனைனா, நம்ம தலை மேலேயே ஏதாவது பூச்சிலாம் விழும். அப்புறம் நம்ம கீழே போய் குளிக்க வேண்டியிருக்கும். சூப்பராக பீர்க்கங்காய். யாரோ ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, ஆடிப்பட்டத்தோட முதல் துவக்கமே பீர்க்கங்காய் தான், ஏன்னா பீர்க்கங்காய் தான் ஃபஸ்ட்டு காய்கறியாக வளரும் அப்படின்னாங்க. நான் மே மாதம், ஏப்ரல் மாதம், பிப்ரவரி மாதத்துலேருந்தே காய்கறிகளை மட்டும்தாங்க அறுவடை பண்ணிகிட்டே இருக்கேன். கலைச்செல்வி ரங்கநாதன் சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லா வா வருஷம் முழுக்க எல்லா காய்கறியும் வரும் ராஜி அப்படின்னு. அதே மாதிரி தான் இது. இருங்க, தட்டை எடுத்துகிட்டு வரேன். வாங்க, இங்கே அப்படியே கொத்தரங்காய் எடுப்போம். கொத்தரங்காய் எடுக்கும்போது மட்டும் இப்படியா வாங்க. கொத்தரங்காய் எடுக்கும்போது மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். இந்த கத்திரிக்காய் வந்து முடியலங்க. இது ஒரு கத்திரிக்காய் ரகமாக நம்ம அறுவடை பண்ணோம். வெள்ளை கத்திரிக்காய்னு ஒன்று இருக்குது, அதை போய் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தட்டை இப்படி வச்சுட்டு நம்ம வந்து இந்த கொத்தரங்காவை எடுப்போம். இதை பாருங்க, இதுதான் இருக்கிறதுலே பெரிய செடி. மீதிலாம் வந்து பெரிய தொட்டில தான் நான் வைக்கல அப்படிங்கிற காரணத்துக்காக இறந்து விட்டது. என் கொத்தரங்காய் செடி இறந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே இருக்கிறதுலே சந்தோஷப்பட போகிறது யார் தெரியுமா? என் பசங்க தான். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கொத்தரங்காய்லாம் வளர்க்கக்கூடாது, வெண்டைக்காய் வளர்க்கலாம். வெண்டைக்காய் நிறையா வளர்க்கலாம். வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். பீர்க்கங்காய் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப ஸ்வீட்டாக ஒரு மாதிரி பருப்புலலாம் போட்டால் செமையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. சொரக்காவும் பிடிக்கும். அதுக்குன்னு பிடிச்ச காய்கறியில வளர்த்து சாப்பிட்டுட்டு இருந்தா சத்துக்கள் வேணும்ல உடம்புல. கொத்தரங்காய்லாம் சாப்பிட்டாதான் மோஷன் நல்லா வரும். அதனால தான் கொத்தரங்காவை நம்ம அறுவடை பண்ணுறோம். இங்கே பாருங்க, எவ்வளோ பாருங்க. இதெல்லாம் வந்து என்ன இது, இது இப்படி போகுது, கட்டி வச்சிருக்காங்களா? எப்பா வளைச்சு கொண்டு வாங்க. ஆக்சுவலி இது ரொம்ப உயரமாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதை காமிங்க, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதை விட்டா ஒன்பது அடி இருக்கும்னு நினைக்கிறேன். இது இப்போ ஒன்பது அடி செடி தான். கொத்தரங்காலாம் எவ்வளோ சைஸ் பெருசாக வைக்கிறீங்களோ அவ்வளோ சைஸ் உங்களுக்கு அறுவடை கிடைக்கும். சீசன் பார்த்து விதை வைக்கணும். நிறைய ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன். அடுத்த வருஷம் உஷாராக இருங்க. கொத்தரங்காய் பிடிச்சவங்க, கொத்தரங்காய் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க உஷாராக ஒரு பிப்ரவரி மாதத்துலேருந்தே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓப்பா, உயரமாக இருக்குது, கழுத்தெல்லாம் வலிக்கிறது. சொன்ன மாதிரி சேர் போட்டு தான் அறுவடை பண்ணும் போல இருக்கு. கண்டிப்பாக சேர் போட்டு, ஆ கழுத்து வலிக்குது. ஷார்ட்ஸில் அறுவடை பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப பிரம்மாண்ட வளர்ச்சி கொத்தரங்காலாம். இந்த ஆகஸ்ட்ல மழை பெய்யுது பார்த்தீங்களா சென்னையில், அதுதான் ரீசனே. உங்கள் ஊரில் மழை இல்லைன்னா என்ன பண்ணுறது? கடவுளை தான் வேண்டிக்கணும் மழைக்கு. இது பாருங்க, எவ்வளோ தரமான கொத்தரங்காய் பாருங்க. ரொம்ப முத்த விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சவுக்கு சவுக்குன்னு நார் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. பிஞ்சா அறுவடை பண்ணி கொத்தரங்காவை சாப்பிடணும். ஆல்ரெடி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் கொஞ்சம் இருக்குது, அதையும் இதையும் சேர்த்து சூப்பரான பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். கீழே விழுந்ததெல்லாம் எடுப்போம். சிலதெல்லாம் வாடி போச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் அது. என்ன பண்ணுறது பாருங்க, பிடுங்கினாலே வருது. இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வேற ஏதாவது வைக்கலாம். இதுவும் பாருங்களேன், நம்ம என்ன நினைக்கிறதுனே தெரியல. மழை பெய்யுது, சத்துக்களும் எல்லா செடிக்கும் கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறோம். இதுக்குன்னு ஒரு ஏஜ் வந்ததும் இது தொட்டி ஆழமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீட்டாக ஆழமாக இது தாக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, அது ஆழமான தொட்டி. ஃபர்ஸ்ட் நான் ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, பத்து அடி கிட்ட வந்துருச்சுன்னு. அது வந்து ஆழமான தொட்டி. ஸோ இது வந்து ஒரு சின்ன தொட்டிங்கிறதுனால இதில் வந்து தாக்கு பிடிக்கல. இருந்தாலும் இது கொத்தரங்காவை கொடுத்துட்டு தான் இருக்கு. செடி தொட்டியில் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அதிசயம் இல்லை. பத்துலேருந்து இருபது மிளகா நாத்தை கொண்டு போய் கனவு தோட்டத்தில் வச்சேங்க. அதுக்கு ஒருத்தர் தண்ணியையும் மாஞ்சு மாஞ்சு ஊத்துனாரு. அது என்னவோ தெரில, ஒரு மிளகா கூட வரல. இஞ்சி வச்சேன், இஞ்சும் ஒன்று கூட வரல. மணல் பாங்கான இடத்துல இஞ்சிலாம் வரும். அந்த இடத்த குறை சொல்ல நான் விரும்பல. தண்ணி ஊற்றாதது தான் காரணம்னு நான் நினைக்கிறேன். நானாக இருந்தால் அந்த இடத்துலையே கிலோ கணக்கில் மிளகாவை அறுவடை பண்ணியிருப்பேன்னு தான் நினைக்கிறேன். பட்டாம்பூச்சை என்னது இது, எதேதோ வருது. அதுக்கு தான் புகை போடுறது. லேட் நைட்டில் நம்ம ஈவினிங்லலாம் புகை போடலன்னா பிரச்சனை ஆகிடும். ஸோ இதில் ஒன்று போச்சா, இதுலேயும் ஒன்று போச்சு பாருங்க. இதில் ஏதோ வருது, இங்கே பாருங்க, மெலிஸ் மெலிசாக வருது. சரி, அப்படியே விட்டு பார்ப்போம். இனிமே கொத்தரங்காய் விதை சென்னை மாடி தோட்டத்தில் நான் வைக்க மாட்டேன். ஏன்னா ஆகஸ்ட் தொடங்கி ஆவணி மாதம் பதினேழாம் தேதி வரப்போகுது. அப்படியே கொத்தரங்காய் வச்சாலும் மழை தான் பெய்யும், நல்ல வெயில் அடிக்கணும், மழையும் பெய்யணும்னா வரும். இங்கே வந்து மந்தமாக தான் இருக்குது. சரி, இதை வந்து நம்ம தட்டில் வச்சுட்டு வெள்ளை கத்திரிக்காய் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை போய் அறுவடை பண்ணுவோம். இதோட அடுத்த வருஷம் நான் வச்சுக்கிறேன் கொத்தரங்காய். வாங்க, புதினா புதினா பிரியாணி. பா, டக்கு டக்குன்னு சொல்கிறாங்களே, பாஞ்சு பாஞ்சு எடுக்க வேண்டியதாக இருக்குது. ம் இது தோட்டம் இது அப்படின்னு நினைக்கிறாங்க. பிரியாணி செய்யும்போது யார் மாடியில் வந்து நின்றுட்டு இருக்கிறது? புதினா போட்டால் சூப்பராக இருக்கும்ல. சட்னி அரைக்கலாம், உருவி வச்சா துவையல் செய்யலாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? இதை எடுத்துகிட்டு போவாங்க முதல்ல, இதை சாப்பிடுவோம். அடுத்ததாக அடுத்ததை பார்த்துக்கலாம். இந்தாங்க. ஸோ இந்த தட்டு வந்து நிறைஞ்சிடுச்சு.
ஆ அந்த புதினாவை வச்சுப்போம். இருந்தாலும் கடைசியாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன் என்னென்ன அறுவடை பண்ணேன்னா. இன்னொரு வெண்டைக்காய் பாருங்க. என் பையன் வந்தான் ரோஜா பூ பறிக்க. ஓ, இவ்வளோ பெரிய வெண்டைக்காவா? இது ரெண்டா போட்டா ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு பொரியல் சாப்பிட்றலாமே அப்படின்னாரு. ஏய் கம்முன்னு இரு ஆ அப்படின்னு நான் அவனை திட்டுனேன். ஆ அதானே பார்த்தேன், முத்திச்சு. இதை வந்து நம்ம சாப்பிட முடியாது. அதை தான் நான் அவர்கிட்டையும் சொன்னேன், இது முத்துனதுப்பா, வெண்டைக்காயெல்லாம் இவ்வளோ பெருசு வராது, அது வேஸ்ட் ஆயிடுச்சு, நம்ம வந்து வேற உனக்கு வளர்த்து நான் உனக்கு சமைச்சு தரேன்னா. இது பாருங்களேன், இதை கிட்ட காட்டுங்க. முட்டை. இது வந்து முட்டை, வெள்ளை கலர்ல முட்டையா இருக்கு பாருங்க. கிட்ட வாங்க கொஞ்சம். இது என்னது? இது திருநெல்வேலி வெள்ளை கத்திரிக்காய். அங்க ரெண்டு இருக்கு பாருங்க. அதை அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். தோட்டத்துல இடம் இல்லை. வேங்கேரி கத்திரிக்காங்க. விதைகள் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு செடி இல்லைன்னா நாலஞ்சு இருந்திருக்கலாம். அதை வந்து நிலத்துல தான் வளர்க்கணும். நல்லா சூப்பர் சூப்பராக நீட்டு நீட்டாக அந்த கத்திரிக்காய் இப்படி வந்து வரும், இவ்வளோ சைஸுக்கு. நானும் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ணுவாங்க, நிறைய பேர் விதை கொடுப்பாங்க. இந்த செடி மட்டும் ரெண்டு நின்று இருக்கு. செடிகள் நல்லா வந்தால் நான் வந்து தூக்கி போட மாட்டேங்க. கருகிடுச்சுன்னா இப்போ கொத்தரங்காவை பிடுங்கணும், நீங்கள் பார்த்தீங்க, அந்த மாதிரி நான் எடுத்துருவேன். இது நல்லா வந்ததுனால இதை வச்சேன். இது பாருங்களேன், நீட்டாக அப்படியே வருது. வேங்கேரி கத்திரிக்கான்னு தான் நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த யானையோட தந்தம் இருக்குமே, யானை தந்த கத்திரிக்காவா அதுவான்னு தெரில. அவசியம் நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு செடியும் இருக்குது, அதுலேயும் இதே மாதிரி மிளகா மாதிரி கத்திரிக்காய் வருது. நல்லா வெயிலே வரமாட்டேங்குது, அதனால மிளகா வந்து மக்கர் பண்ணுது. எவ்வளோ வளர்த்து வளர்த்து நாற்றுகளாக வச்சாலும் அப்படியே இலை சுருட்டல் வந்து வந்து இறந்து போயிடுது. இது ஒரு செடி பாருங்களேன், இதுலேருந்து மட்டும் நான் போன தடவை கூட ஒரு அறுவடை பண்ணேன். இதில் எங்கே இருக்குன்னே தெரியலையே. இந்த பக்கம் ஏதாவது இருக்கா? இதோ இருக்கு, இதோ இருக்கு பாருங்க. இது கைப்பிடி சேவு இருக்கு, அந்த பக்கம் இருக்குது. இதை பாருங்க, கிரேப் சில்லியா. நான் கிரேப் சில்லின்னு ஒரு தடவை சொன்னேன், அப்புறமா செரி சில்லின்னு சொன்னேன். ஏன்னா இது செரி டொமேட்டோ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதனால். அப்புறமா ஒருத்தவங்க சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க இது செரி தான் அப்படின்னு, இது கிரேப் தான் அப்படின்னு. ஆனால் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது குட்டி குட்டியா சூப்பராக இருக்கா? ஸோ இதில் வந்து இவ்வளோ தான். ஐயோ உடச்சிட்டேன். இந்த பாருங்க, உடஞ்சாச்சு. உடச்சா அடுத்த கிளை வரும். நம்ம போயிட்டு வேற ஒரு மிளகா இருக்குது, வாங்க அதை அறுவடை பண்ணிவிட்டு இந்த காய்கறிகள்லாம் எடுத்துகிட்டு போய் சமைப்போம். இதில் பாருங்க, இது கிட்டத்தட்ட இறக்குற தருவாயில் இருக்குது இந்த செடி. பார்த்தாலே தெரியுது பாருங்களேன், ஆரோக்கியம் இல்லாமல் இருக்குது. காரணம் ரொம்ப மழை பெஞ்சு தட்டுலெல்லாம் தண்ணி தேங்கி நிற்கிது. இதோ பாருங்க, இதோ ஒன்று இருக்குது. இதில் வேறு ஏதாவது இருக்கா இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது. இதோ ஒன்று இருக்குது பாருங்க. மிளகாக்கு புளிச்ச மோரை தெளிச்சா இறக்குறதுலேருந்து காப்பாற்றலாம். இப்போது ஆல்மோஸ்ட் நான் காய்கறிகள் அறுவடை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கீரை வேணும்னா மேலே ஃப்ரெஷ்ஷாக வந்து பறித்து சாப்பிட்லாம். இப்போ நம்ம என்னென்ன அறுவடை பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. மறந்து போன அறுவடைன்னு ஒரு நாள் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அந்த மாதிரி நிறைய அறுவடை பண்ணுவேன், ஏதாவது விட்டுருவேன். இது பாருங்க, அந்த குண்டம்மா வெள்ளரிக்காய் பழுத்து போகுது. வெள்ளரிக்காவெல்லாம் நீக்கணும்னு நினைக்கிறேங்க. அதான் சொன்ன மாதிரி கிளைமேட் மாறிக்கிட்டே வருதுல்ல. நேற்று நைட்டுலாம் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் சென்னையில். ஸோ இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸில் இந்த மாதிரி வெள்ளரிக்காய்லாம் எப்படி வரும்? வெள்ளரிக்காய், கிருணி பழம்லாம். ஸோ கண்டிஷன்ஸ் வந்து மாறிக்கிட்டே வருது. கண்டிஷனாக என்னது, டெம்பரேச்சர் மாறிக்கிட்டே வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம செடி வளர்க்கணும். ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி கத்திரிக்காவுக்கும் வெண்டைக்காவுக்கும் அதிக முக்கியத்துவம் வந்து என் மாடியில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இவ்வளோ வந்து கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி கொத்தரங்காய் ரெண்டு வருஷமாக நம்ம அறுவடை பண்ணலையேங்கிற எண்ணம் வந்து ஓடிட்டே இருந்ததுனால தான் அதையும் எப்படியோ விதையை வாங்கி வச்சு வளர்த்தாச்சு. இப்போ எல்லாமே திருப்திகரமாக இருக்குது. காலிஃப்ளவரும் கேரட்டும் நல்ல ஒரு கேரட்டை வந்து அறுவடை பண்ணணும். அதே மாதிரி காலிஃப்ளவர் அறுவடை பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசை. இந்த வருஷமாவது நடக்குதான்னு பார்ப்போம். இப்போது இது பாருங்க, புதினா, நிறைய புதினா தேவைன்னா எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம மாடி தோட்டம்தான். கொத்தரங்காய், பீர்க்கங்காய், மிளகா, ரெண்டு விதமான மிளகா, முள்ளங்கி, இது வந்து பாவக்காய் விதை, கத்திரிக்காய் பாருங்க சூப்பராக. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு கத்திரிக்காய். ஏனோ தானோன்னு ஒரு குண்டம்மா, அப்புறம் ஒரு பாவக்காய். மாடி தோட்டத்தில் ஆடிப்பட்டம் தொடங்குனாதான் நிறையா பேர் விதை வைப்பீங்க. உங்கள் விதைகள்லாம் முளைச்சி நல்லபடியாக வந்துதான்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் நாம் பாருங்க வேற லெவல். மாடி தோட்டம் ஆடிப்பட்டம் ஆரம்பித்து பதினஞ்சு நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு நாள் இருக்கும். ஆ எவ்வளோ காய்கறிகள் அறுவடை பாருங்கள். ஸோ இந்த காய்கறிகள் அறுவடை எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுறதோடு, நீங்களும் உங்களுக்கு ஏதாவது விதைகள் தோணும்ல, ஆகஸ்ட் மாதம் இதை வச்சா நல்லா வரும், இதை வைங்க அப்படின்னு ஏதாவது தோணுச்சுன்னா அவசியம் சொல்லுங்கள். நான் அந்த விதையை ட்ரை பண்ணுறேன், நல்லபடியாக எங்கேயாவது வாங்கி. மேலும் இந்த மாதிரி நிறைய அறுவடை வீடியோ பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆனில் போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.